எழுத்தாளர் ஜெயமோகனின் காடு நாவலில் இருக்கும் நீலியின் பாதத்தடம் பதிந்திருந்த அமைதியான வனம். வனம் அமைதியாக இருப்பதே அச்சம் தருவதாக இருந்தது. கடல் அமைதியாக இருப்பது போல. காடு ஒரு சிறு இடைவெளி விட்டது. அங்கே சிறு நீரோடை ஒன்று குட்டையாக தேங்கி எழுந்து சென்றது. குட்டையில் கரிய நீர் மெல்லிய ஓசையுடன் வளைந்தது. அதன் மீது சந்தன இலைச் சருகுகள் சுழித்தன. அதன் மறுபக்கம் ஈரமணல் மீது ஒரு பாதத்தடத்தை பார்த்தேன். மறுகணமே பறவைகள் மரத்திலிருந்து கலைவது போல என் மனம் பொங்கி எழுந்தது. அது அவள் பாதத்தடம்தான். அதை சரிபார்த்து கொள்ள வேண்டியதே இல்லை. அதற்கு தர்க்கங்கள் உண்டு பண்ண தேவையே இல்லை. அது அவளுடைய பாதத்தடமே தான். சிறிய பாதம், விரல்கள் நன்றாக பதிந்திருந்தன. அந்த தடமருகே நின்றபோது தாங்க முடியாத மன எழுச்சியில் நான் மயங்கிச் சரிந்து விழுந்து விட்டேன்.